Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் பட்டணம் மெயின் ரோடு, மெயின் ரோடில் தொழிகோடு மெயின் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. மெயின் ரோடு பேஸ்லேயே தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 38 டு 40 அடி வரும் ஃப்ரண்டேஜ் என்ன இருக்குது. பேக்கில் வந்து கொஞ்சம் கண்டம் வீதி கம்மியாக வருது. என்ன இருக்குல்ல, வீதி பின்பக்கம் கொஞ்சம் வீதி கம்மியாக இருக்குது. மெயின் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. இது வந்து 3.75 சென்ட்டுன்னு சொல்கிறாங்க. 3.75 சென்ட்டு. இவங்க வந்து கேட்குறது வந்து சென்ட்டுக்கு வந்து 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. மெயின் ரோடு பேஸோடு தான் இருக்குது. இந்த பக்கத்துல எல்லாம் கடைகள் இருக்குது. இந்த கடைகள் இருக்குது. கடைகள், வீடுகள் எல்லாம் மொத்தம் நல்ல வீடு எல்லாம் உள்ள இடம் தான். மெயின் ரோடு பேஸோடு இருக்குது. 3.75 சென்ட்டு, சென்ட்டுக்கு வந்து 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.